அன்பு துலாம் ராசிக்கார நேர்களுக்கு இனிய வணக்கம் குரு குரு அப்படின்னா யாருங்க மாதா பிதா குரு தெய்வம் மாதா நம்ம பெத்த தாய் இவங்க தான் நம்மளுடைய பிதா நம்மளுடைய அப்பா யாரு இவங்க பேர் என்ன இவங்க தான் இவங்கதான் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க நம்முடைய அப்பா அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க இவங்க சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கப்பா இவங்க தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை உனையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க பிதா தான் குரு அறிமுகப்படுத்துறாங்க குருவுக்கு அடுத்தபடியா தான் தெய்வம் இருக்காங்க பாருங்க குருவுக்கு தான் தெய்வமே இருக்காரு அப்பா குரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்குங்க குரு சனி பகவான் இருக்காரு சனி பகவான பயப்படுவோம் சனி ஐயோ எழற சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சு நினைப்பீங்க அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு குரு வந்தா வச்சுக்கோங்க அள்ளி கொடுப்பாரு உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல நன்மைகள் அள்ளி கொடுப்பாரு நடக்கூடிய நன்மைகளை உங்களால தடுக்கவே முடியாது அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாசத்தப்புறம் குரு பக்ரன் நிவர்த்தி அடைய போறாரு இந்த வக்ர நிவர்த்தியால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது வேலை கிடைக்க போகுது பூர்வீக சத்து கிடைக்க போகுது சுபகாரியங்கள் நடக்க போகுது தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கற நம்ம அத ஒவ்வொரு ராசிக்கா நம்ம விரிவா பாக்க போறங்க ஏற்பட ஏற்படக்கூடிய பயிற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எந்த அளவுக்கு பலன்கள் இருக்க போகுதோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் அதையும் சொல்றாங்க சனி பயிற்சி குரு பயிற்சி மாறுதாங்க குரு வக்ர பலன்களும் இருக்கு தீமைகளும் இருக்குன்னு சொல்லலாங்க இப்போ குரு வக்ர நிவர்த்தி குரு அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க கூடியவங்க ஒரு நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் சொல்லி கொடுக்கறவங்களா குருன்னு சொல்றோம் சரிங்களா இப்ப இந்த குரு பக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப பாக்க போறங்க ராசிக்காரங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஏற்படக்கூடிய குரு பக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விபரீத ராஜயோகம் அப்படி என்னங்க விபரீத ராஜயோகம்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து மிகவும் இருந்து அதாவது மிகவும் ஏழ்மையான நிலையிலிருந்து உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க சின்ன பதவியில இருந்து பெரிய பதவிக்கு போக போக போறீங்க ஆசிரியர் இருந்து தலைமை ஆசிரியர் சொல்றாங்க கண்டிப்பா இந்த குரு வக்ரநிபத்தியால துலாம் ராசிக்காரங்களே உங்களுக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்க போகுது அது மட்டும் இல்ல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது அப்படி என்னங்க குரு வக்ரநிபத்தியால மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க இது நாள் வரைக்கும் என்ன நினைச்சிருப்பீங்க தெரியுமா வேலை முடிச்சோடனே ரொம்ப சலுப்பா இருக்கு என்னடா பண்றது பக்கத்துல இருக்கிற கடைக்கு போய் கொஞ்சம் போய் சரக்கு பாட்டு அடிச்சோம்னா தான் நம்மளுக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க ஜாலியா சொல்லுவீங்க ஆனா அதன் மூலம் இருக்கக்கூடிய பின்விளைவு உங்களுக்கு தெரியாது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி எல்லாம் இந்த குரு பக்ரநிவர்த்தி அடைஞ்ச அந்த இருந்து நீங்க வந்து அந்த ஒரு பழக்கத்துக்கே போக மாட்டீங்க அய்யய்யோ அங்க போனோம்னா நம்ம உடம்பு போய் நம்ம நம்மளுக்கு ஏதாவது அங்க போனோம்னா உடல்நிலை பாதிக்கப்பட்டுரும் உடல்நிலை பாதிக்கப்படுச்சு நம்ம உடம்பு நம்ம உயிர் காப்பத்து வரும் உயிர் காப்பட்டு வந்துச்சுன்னா நம்ம போயிட்டோம்னா நம்ம குடும்பத்துக்கு யாரு பாத்துக்குவா அந்த மாதிரி நீங்க யோசிக்க போறீங்க உங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு அறிவு வரப்போகுது மனசுல நிம்மதி பறக்க போகுது ஒரு தெளிவு பறக்க போகுது உங்க வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல தெளிவான முடிவு எடுக்க போறீங்க குரு வக்ர நிவர்த்தியாளன் நீங்க ஒரு நல்ல மனிதரா மாற போறீங்க வாழ்க்கையில எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது எதை செஞ்சா நம்மளுக்கு நல்ல ஒரு நிலையில நம்ம வாழ முடியும் இந்த பொது இந்த உலகத்துல ஒரு மதிப்பு மரியாதை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத புரிஞ்சு அதன்படி நீங்க செயல்பட போறீங்க துளாம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களும் இந்த குரு வகுர நிவர்த்திக்கு பிறகு நிச்சயம் நடந்தே தீரும் கண்டிப்பா நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓ மிருகா போற்றி ஓ மிருகா போற்றி ஓ மிருகா போற்றி என்னைக்காக்கும் முருகனையை போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் காரங்களே உங்க வாழ்க்கையில உங்களுக்கான தேடல்கள் உங்க பக்கத்துலதான் இருக்கு உங்க உங்களுக்கு மிகவும் அருகில தான் இருக்கு உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பக்கத்துலதான் இருக்குங்கறத நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு இந்த குரு வக்ரனிவர்த்தி உங்களுக்கு அதையெல்லாம் உணர்த்த போகுது ஆமாங்க நீங்க இது நாள் வரைக்கும் ஒரு படிச்ச ஒரு மாணவன் இருக்கான் ஒரு டிகிரி படிச்சிருக்கான் அவன் வந்து என்ன நினைப்பா அரசு தேர்வுல போட்டி தேர்வுல கலந்துக்கணும்னு நினைச்சு படிச்சுட்டு இருப்பான் பக்கத்துல தான் கூட படிச்ச பையன் என் கூட என்னோட சித்தப்பா ஒருத்தவங்க இப்படிதான் படிச்சாங்க நா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் படிச்சாங்க பத்து வருஷம் ட்ரை பண்ணாங்க வேலை கிடைக்கல அதெல்லாம் கிடைக்காது அதுக்கெல்லாம் நம்ம நிறைய பணம் கட்டி கோச்சிங் சென்டருக்கு போய் சேர்ந்து படிச்சா மட்டும்தான்டா வேலை கிடைக்கும் அப்படின்னு உங்ககிட்ட சொல்றாங்க நீங்க என்ன பண்ணுவீங்க ஆமாமல்ல நம்ம இப்படி படிச்சு நம்ம டைம் வேஸ்ட் ஆகி நம்மளுக்கு வேலை கிடைக்காம போயிட்டு என்ன பண்றது அடுத்தவங்க சொல்ல கேட்டுக்கிட்டு உங்களுக்கு இருக்கிற வாய்ப்பை நீங்க தவற விடுறீங்க நீங்க ட்ரை பண்ணி பார்த்தா அது முடியாம போனா நம்ம முயற்சி பண்ணிட்டு அது முடியாம போறது வேறீங்க மத்தவங்க சொல்ல கேட்டுட்டு நம்மளுடைய வாய்ப்பு நழுவு விடன்னு வச்சுக்கோங்க அதை விட முட்டாள்தனம் உலகத்துல எதுமே இல்லைங்க துலாம் ராசிக்காரங்களே உங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் ஊர் குடும்பத்தில் அப்படின்னுங்கறக்காக நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய பயிற்சியும் நம்மளுடைய தன்னம்பிக்கையும் விட்டுட்டு நம்ம அடுத்தவங்க சொல்றத கேட்டு கேட்டு முடியாது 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 வாழ்க்கையில நம்மளால செய்ய முடியாதுன்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்க நம்ம வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக முடியாது விபரீத ராஜயோகத்தை அடைய முடியாது எப்படிங்க ஒரு சாதாரண ஒரு ஏழ குடும்பத்துல பிறந்து எப்படி கலெக்டர் ஆக முடியும்னா அவங்களுடைய விபரீத ராஜயோகம் எல்லாம் கிடையாது விபரீத ராஜயோகம் நம்ம அடையணும் முயற்சி செஞ்சு அப்ப முயற்சி செஞ்சு ஒரு தேர்வு எழுதி போனா மட்டும்தான் கலெக்டர் ஆக முடியும் நம்ம நினைச்சோடனால கனெக்ட் ஆக முடியாது சும்மா செய்திக்காக சும்மா ஒரு பெருமைக்காக சும்மாலாம் நம்ம எல்லாம் சொல்லிக்க மாட்டாங்க நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்றோமோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகள் மிக அருகிலுதான் இருக்கும் அதை நம்ம பயன்படுத்தி கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சீங்கன்னாலும் முருகர மனதார வழங்கிட்டு அந்த செயலை செய்யுங்க கண்டிப்பா அந்த செயல்ல உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் ராசிக்காரங்களே உங்களை சுத்தி நிறைய வாய்ப்புகள் இருக்கு நீங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உங்களை சுத்தி தான் இருக்கு நீங்க எந்த வழியில போறீங்க உங்க குறிக்கோள் எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் திறம்பட யோசிச்சு ஒரு தெளிவான முடிவெடுக்கணும் சொல்ல போனா எடுத்துக்காட்டுக்கு நீங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறீங்க நீங்க எங்க போறீங்க சென்னை போற பஸ்ல ஏறீங்களா இல்ல கடலூர் போற பஸ்ல ஏறீங்களா இல்ல திருச்சி போற பஸ்ல ஏறீங்களா எல்லா பஸ்ஸும் ஒரே இடத்துலதான் நிக்குது நீங்க எங்க போகணும் அப்படின்னு முடிவு பண்ணாதான அந்த பஸ்ல போய் ஏற முடியும் எந்த பஸ்ஸு என் பக்கத்துல வந்து நிக்குது அந்த பஸ்ல நான் ஏறன்னு ஏறி பார்க்க முடியுமா அது மாதிரி தானே வாழ்க்கையும் வாழ்க்கையில நீங்க எந்த குறிக்கொள்ள செயல்பட போறீங்க ஒரு டிகிரி முடிக்கிறீங்க சொந்த தொழில் செய்யணுமா சரி செய்யணும் நம்ம கையில காசு இல்லையா சரி இல்ல சரி இருக்கிற காசை வச்சு நம்ம ஒரு தொழில் தொடங்குவோமா சரி தொடங்கலாம்னா தொடங்குங்க சரி நான் வந்து சுயமான தொழில் தொடங்குறப்பா எனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை தான் வேணும் நான் அதுக்காக கண்டிப்பா படிப்பேன் எனக்கு வேலை கிடைக்கும் நம்பிக்கை இருக்கா முயற்சி பண்ணீங்க படிங்க இல்ல நான் வந்து வேலைக்கு போவேன் மத்தவங்கிட்டதான் வேலைக்கு வேலைக்குதான் போவேன் சரி வேலைக்கு போறீங்களா போங்க முடிவு எடுத்துட்டீங்களா இல்ல ஏதோ ஒரு முடிவு அதை பதன்படி செய்யுங்க இல்ல நான் வந்து என்னுடைய திறமைகள் இருக்குது நான் விளையாட்டுல தான் போவேன் போங்க உங்களுக்கு விளையாட்டுல போறோன்னா போங்க ஏதாவது ஒரு முடிவு என்ன ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் இத்தனை முடிவு இத்தனை வழிகள் இருக்குது இத்தனை முயற்சிகள் இருக்குது குறிக்கோளுங்கிறது எவ்வளவு ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு விதமா மாறுபடும் இதுல வாழ்க்கை போன வழியில போகட்டும் அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு பஸ்ல ஏறுவோம் ஏதோ ஒரு ஊருக்கு போக போகணும் நம்ம அப்படின்னு எப்படி வேறு போக முடியும் நம்ம ஊர் எங்க இருக்கு எங்க போகுதோ அந்த ஊர் பஸ்ல ஏறினால்தான் நம்ம ஊருக்கு நம்ம போக முடியும் எந்த பஸ்ல ஏறினாலும் நம்ம ஊருக்கு போக முடியும் அது மாதிரிதான் நம்ம குறிக்கோள் எந்த எது மேல குறிக்கோள் இருக்கிறோமோ அந்த வாய்ப்பை தேடிதான் நம்ம போகணும் எல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்றதுக்கு இது வந்து சும்மா விளையாட்டு இல்லை இது நம்மளோட வாழ்க்கைங்க அடுத்தவங்க நம்ம வாழ்க்கையில விளையாடக்கூடாது நம்ம வாழ்க்கையில நம்ம மட்டும்தான் முயற்சி பண்ணி நம்ம வாழ்க்கையை நம்ம மாத்திக்கணும் ஏழையா பிறந்தா கம் இறக்கும்போது ஏழையா தான் இருக்கணும்னு ஏதாவது இருக்குதாங்க இல்ல நம்ம ஏழையா பிறந்தா ஏழையா இருக்கணும்ங்கிறதுல ஒரு சட்டத்திலேயே இது இல்ல நம்ம பணக்காரன் ஆகுறது ஏழையா இருக்கிறதோ அது வந்து நம்மளுடைய கையில மனசு எப்படி இருக்கு நம்மளுடைய உழைப்பு எப்படி இருக்கு முன்னேறோம் அது பொறுத்துதான் வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத நீங்க எப்ப புரிஞ்சுக்கிறீங்களா துலாம் ராசிக்கிறாங்களே அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் இந்த எல்லாம் புரிய வைக்கிறதுக்கு குரு பக்ரநிவர்த்தி உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதத்தையும் அபூர்வத்தையும் உங்க வாழ்க்கையில நடத்திட்டாரு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க படாதபாடு பாடு பட்டிருப்பீங்க நீங்க கடன் வாங்கியிருப்பீங்க நீங்களா போய் கடன் வாங்கியிருக்க மாட்டீங்க ஒரு பேங்க் காரன் வாங்க நீங்க எங்க கிட்ட வாங்குனீங்கன்னா வட்டி குறைந்த விலையில உங்களுக்கு கடன் தரணும்னு சொல்லியிருப்பாங்க நீங்க வாங்கிக்குவீங்க உங்களுக்கு பண தேவை இருந்திருக்கும் வாங்கியிருப்பீங்க கடனை வழிய வழிய வந்து குடுக்கறானா அதுல பம்பு இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுல உங்களோட தேவை இருக்கு அதுக்காக நீங்க வாங்குறீங்க அப்புறம் உங்களை போன் பண்ணி ஃபோன் பண்ணி உங்களை படாத கஷ்டப்படுத்துவான் வீட்டுக்கு வந்து நின்று உங்களை கொல்லாத உயிரோடவே கொள்ற மாதிரி உங்களை கஷ்டப்படுத்தி இருப்பான் ஆனா இனி வரக்கூடிய இந்த குரு வக்ர நிகர்த்தி பிறகு இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே நடக்காது நீங்க தெளிவா முடிவெடுப்பீங்க நீங்க எதுக்கு எனக்கு கடன் உங்ககிட்ட கடன் கேட்டு வந்தனா உங்ககிட்ட கடன் கேட்டு வந்தா மட்டும் நீங்க தடத்தப்பட்டு யோசிங்க உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க அந்த மாதிரி சொல்லிட்டு திட்டி விட்டு போயிருவீங்க நீங்களே கடன் தர மாதிரி தருவீங்க நீங்களே வந்து எங்கனை தற்கொலை தற்கொலை பண்ண வரைக்கும் நீங்க என்னை பேசி எனக்கு துன்பு என் குடும்பத்தை துன்பப்படுத்துவீங்க நாங்க எதுக்குங்க நீங்க சொல்றதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு நீங்க எல்லா கடன் தர வர எல்லார்த்துக்கிட்டையும் எதுக்கு பேசுவீங்க வாழ்க்கையோட இதையும் நீங்க புரிஞ்சுக்க போறீங்க நெழு சுழிவு சுழிவுகள் இப்படிதான் வாழணும் வாழ்க்கையில அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்க போறீங்க துல்லாம் ராசிக்காரங்களே சொல்ல போனா உங்களோட வாழ்க்கையில இந்த குரு பக்ரனை வர்த்திக்கு பிறகு என்னென்ன அதிசயம் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க இது நாள் வரைக்கும் நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா துலாம் ராசிக்காரங்களே உங்க வீட்டுல அம்மா சமைச்சு வச்சிருந்தாலும் சரி மனைவி சமைச்சு வச்சிருந்தாலும் சரி சிச்சி சே இந்த கீரை எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் ஐயோ எனக்கு இந்த பருப்பு குழம்பு பிடிக்காது அந்த மாதிரி சீச்சின்னு சொல்லுவீங்க எனக்கு வந்து ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் தான் பிடிக்கும் பீஸா பர்கர் தான் பிடிக்கும்னு ஸ்டைலா சொல்லுவீங்க சரி தின்னு சின்னட்டு போய் ஹாஸ்பிட்டல் போய் கிட அப்படிதான் சொல்லுவேங்க ஆமாங்க துலாம ரசிக்கிறாங்களே உங்க உடம்ப நீங்கதான் பாத்துக்கணும் உங்களுக்கு வீட்டுல தேவையான நல்ல உடம்புக்கு தேவையான சமைச்சு வச்சா பிடிக்காது அதான் சாப்பிடுவேன் இந்த மாதிரி பண்ணிருப்பீங்க இப்போ நீங்க எந்த இடத்துல போய் இருக்கீங்க நீ எல்லாம் புரிஞ்சுக்காம உடல் முல வந்து நோய் நொடி வந்து பாதிக்கு பாதிக்கப்பட்டது நீங்க தானே முன்னேற்றம் அடைய முடியும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு உங்களுடைய உடல்நிலையை பாதுகாப்பா வச்சிருக்க தேவையான உணவுகளை மட்டும் தான் சாப்பிடுவீங்க உங்க உடம்ப பத்திரமா வச்சிருப்பீங்க உங்க வாழ்க்கையில மென்மேலும் மென்மைகள் எல்லாம் நடக்க துலாம் ராசிக்காரங்களே முருகர மனதார வேண்டிக்கிட்டு நீங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் அந்த காரியத்துல வெற்றி நிச்சயம் கிடைக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்